காலச்சக்கரத்தின் 1ஆம் இடம் சொல்லக்கூடிய இருக்கிறதுலே வந்து சூப்பரான ராசி, முதல் ராசி யாங்க தான்ப்பா கெத்து. எப்பயுமே ஒரு வீட்டுக்கு ஓப்பனிங் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து யாரா இருப்பாங்க?
ஆமா,
செவ்வாயினுடைய வீடு, சூரியன் உச்சமாகக்கூடிய இடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி நீச்சமாகக்கூடிய இடம் தான் மேசம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அஸ்வினி அப்படிங்கிறது கேதுனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி வந்து பரணிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். கிருத்திகை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனோட நட்சத்திரம். அப்போ இந்த 3 நட்சத்திரம்.
அனைவருக்கும் வணக்கம். பேசு தமிழா பேசு நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவின் 5வது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. பேசு தமிழா பேசுவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் 25 வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
Manjula Ramesh 10 வருடங்களுக்கும் மேலாக bakthi பூர்வமாக நடத்தும் சுந்தரகாண்ட பாராயணத்துடன் கூடிய இலங்கை ராமாயண யாத்ரா ஜனவரி 29 முதல் 8 நாட்கள் கதிர்காமம், 3 சக்தி பீடங்கள் உட்பட பல யுகம் கண்ட பழமையான கோவில் தரிசனங்களும் உண்டு. தொடர்புக்கு 9444376136.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிட சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. உங்களுக்கும் ஜோதிடம் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா இவங்களுடைய நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். மறக்காம கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் மறக்காம இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய பேசு தமிழா பேசுவினுடைய 5வது ஆண்டு விழா மற்றும் சனாதன தமிழ்ச்சங்கம் வர வியாழக்கிழமை 25ஆம் தேதி சேத்பேட்டில் இருக்கக்கூடிய சின்மயா தபோவனத்துல நடக்க போகுது. மறக்காம நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. வாங்க உங்ககிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா.
சூப்பர்க்கா. ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களை பார்த்து. ஏன்னா நிறைய விஷயங்கள் நேருக்காக கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ அவங்க கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் புத்தாண்டு பலன்கள் சொல்லியிருப்பாங்க, நட்சத்திர பலன்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனா மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்குமே இருக்கக்கூடிய அவங்களுடைய பொதுவான குணங்கள் அப்படின்றது யாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ராசிக்குமே பொதுவான குணங்கள் இருக்கும். அழகான குணங்களா இருக்கும், இல்லை நெகட்டிவான குணங்களும் இருக்கலாம். அந்த மாதிரி மேஷ ராசிக்கான குணம் என்னக்கா?
நிச்சயமா. இப்போ மேச ராசி எடுத்துட்டோம்னா காலச்சக்கரத்தின் 1ஆம் இடம் சொல்லக்கூடியது மேசம். பொதுவாகவே வந்து ஒரு தனித்துவமான ஒவ்வொரு நிலையுமே வந்து இந்த 12 ராசிக்குள்ளே இருக்குது. அதாவது நம்ம ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்ல வருவது என்ன அப்படின்னா, 27 நட்சத்திரம், அதே மாதிரி 12 ராசி கட்டம். இதை தாண்டி நம்மளோட லைஃப்பில் வேறு எதுவும் கிடையாது. அதாவது ஒருத்தவங்க பிறக்கும் போது எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த 12 ராசி கட்டத்துக்குள்ளே எல்லாத்தையும் நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து என்னென்ன சொல்லிக் கொடுத்து எல்லாத்தையும் அடைச்சி அழகாக நிறைய கணிதங்களா, அதாவது இன்றைக்கி உட்காந்து யாரும் கணிதம் பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடையாது, கணிதங்கள் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்
அதை வச்சு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நிலை தான். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான் ராசி மண்டலங்களை பற்றி பேசுகிறோம். ஸோ ராசி மண்டலங்களுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசியில் இருக்க பிறந்தவங்களுக்கும் அந்த குணாதிசயம் எப்படி ஒத்து போகுனே தெரியாது, கரெக்டாக அதே மாதிரி தான் இருப்பாங்க.
ம் நட்சத்திரம் வேற இருந்தாலும் பாவங்கள் வேற இருந்தாலும் ஒன்னாதான் இருக்கும்.
அந்த மாதிரியான ஒரு நேச்சர் ஆஃப் இது உண்டு. நிச்சயமாக அதில் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டோம்னா மேச ராசி எடுத்துக்கிறோம் அப்படின்னா காலச்சக்கரத்திலும் 1ஆம் இடம், இதோடைய 3 நட்சத்திரங்கள் இருக்கும், அஸ்வினி, பரணி, கிருத்திகை.
ம்
இப்போ அஸ்வினி அப்படிங்கிறது கேதுவினுடைய நட்சத்திரம். அதே மாதிரி வந்து பரணிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். கிருத்திகை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனோட நட்சத்திரம். அப்போ இந்த 3 நட்சத்திரம், அந்த நட்சத்திர புள்ளி விழுகிறது இல்லையா, இந்த குணாதிசயங்கள், அப்போ இத்தனை இந்த இதோட நட்சத்திரம் சொல்கிறோம் இல்லையா, இதனுடைய தன்மை அவங்களுக்கு இருக்கும்.
ம்
இந்த ராசியினுடைய தன்மையும் சேர்த்து அதனுடைய குணாதிசயங்களும் இருக்குது.
ம்
இப்போ கேதுவோட நட்சத்திரம் என்ன அப்படின்னா அஸ்வினி. அஸ்வினியில் மேசத்தில் பிறந்தவங்களுடைய அஸ்வினியினுடைய நிலைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். கேதுவினுடைய நிலைகள் நிறையாவும் இந்த ராசிக்கான குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க எங்கள் ராசி தான் சொல்கிறாங்க, அது ஏன் எங்களுக்கு ஒத்து போகலன்னு சில பேர் கேட்பாங்கல்ல.
ம்
ஸோ அவங்களுடைய தன்மையில பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திர புள்ளி விழுகக்கூடிய தன்மையை பொறுத்து மாறுபடும். ஒரே ராசி தான் 3 விதமான நட்சத்திரங்கள் இருக்குது.
ம்
சூரியன் இருக்காங்க, கேது இருக்காங்க, அதே சமயத்தில் சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் பலமாக இருக்கவங்களுக்கு அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், கேது பலமாக இருக்கவங்களுக்கு அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், சூரியன் பலமாக இருக்கவங்களுக்கு அது சார்ந்த பிரச்சனை.
ம்
அப்போ கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசு தொடர்பான விஷயங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதில் ஒரு தொடர்பு நிலையை ஏற்படுத்திட்டே இருக்கும். இந்த ராசிக்கான குணாதிசயங்களோடு சேர்த்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கூட கனெக்ட் ஆகக்கூடிய தன்மை உண்டு.
ம்
அதில் பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் 1ஆம் இடம் சொல்லக்கூடிய இருக்கிறதுலே வந்து சூப்பரான ராசி, முதல் ராசி ஏங்க தான்ப்பா கெத்து. எப்பயுமே ஒரு வீட்டுக்கு ஓப்பனிங் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து யாராக இருப்பாங்க, அவங்க ஒரு கெத்து தானே கண்டிப்பாக.
ஆமா, மேஷம். ஆமா.
அதாவது மேசத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் அதிபதியாக கொண்ட ஆட்கள். இங்கே தான் வந்து சூரியனே உச்சமடைகிறார். எங்கள் கூட எவ்வளோ பெரிய ஆளை வச்சுருக்கோம் நாங்கள், எப்படி இருப்போம், பின்னாடி யார் இருக்கான்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த ஒரு கெத்தான இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். ஏற்கனவே பயங்கர அடாவடியான ஆள் நம்ம கூட இருக்கார். செவ்வாயினுடைய வீடு, சூரியன் உச்சமாகக்கூடிய இடம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி நீச்சமாகக்கூடிய இடம் தான் மேசம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா உங்களுடைய தனித்துவமாக இருப்பாங்க. உங்களோட கேரக்டர் எடுத்துட்டோன்னா 10ஓட 11 வாழ்கிறது இல்லைங்க வாழ்க்கை, நாங்கள் தனித்துவங்க அப்படின்னு மாறி வாழக்கூடிய ஆட்கள்.
ம்
கோவம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு குணம் இருக்கும்.
ம்
ரொம்ப வந்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்தோன்னா எடுத்தோம் கவுத்தோம் முடித்தோம், எனக்கு வந்து நான் கெத்தாக இருக்கேனா, என்கிட்ட ஒரு வேலையை நம்பி ஒப்படைச்சிட்டியா கிளம்பி போயிட்டே இரு, நான் முடிச்சு வைக்கிறேன் என்னோட நிலை, அதை பற்றி நீ யோசிக்காத அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள்னு எடுத்துக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த ஒரு தனித்துவம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, எங்கே இருந்தாலும் தனியாக இருக்கமா தனித்துவமாக இருக்கமான்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த தனித்துவத்தை விரும்புகிறவங்க சுய மரியாதை கௌரவத்துக்கு பேர் போன ஆட்கள்.
மரியாதார் தலைவாசல் மிதியாதன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மெல்லாம் வந்து அப்படிதான்ப்பா அப்படின்னு வாழக்கூடிய ஆட்கள் யாருன்னா மேஷத்தில் பிறந்தவங்க.
ம்.
இதனுடைய உருவமே பார்த்தீங்கன்னா ஆடினுடைய உருவம் சின்னம் இருக்கும். சரராசின்னு பேர். சரம்னா என்னன்னா எந்த ஒரு செயலையும் இமிடியேட்டாக ரியாக்ட் பண்ணிடணும், வேக வேகமாக முடிவெடுக்கிறது. இந்த பொறுமையா நாளைக்கு இன்னைக்கு என்ன
ஆனா இதுவே நெகட்டிவா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே.
வாய்ப்புகள் உண்டு. எந்த அளவுக்கு பாசிட்டிவ் இருக்கோ அந்த அளவுக்கு நெகட்டிவ் எல்லா ராசிக்கும் எல்லாருடைய. இப்போ நமக்குள்ளேயே இருக்கும், நமக்கே வந்து ஒரு நேரம் சிரிச்சு பேசுகிறோம், ஒரு நேரம் கோவமாக பேசுகிறோம்ல, அப்போ நமக்குள்ள ரெண்டு விதமான ஆட்களும் இருக்காங்க தானே, அது மாதிரின்னு வச்சுக்கலாம். எல்லா ராசிக்கும் அதனுடைய உச்சக்கட்டமான நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. குணாதிசயங்களை பொறுத்துமே மாறுபடக்கூடிய நிலை வரும். எந்த அளவுக்கு வேக வேகமாக முடிவெடுப்பாங்க. சில நேரத்தை சொல்லுவாங்க, ஜஸ்ட் அவன் யோசிக்காமல் முடிவு எடுத்துட்டான், அதனால அவன் தப்பிச்சான், 100 இடைவெளியில தப்பிச்சான்னு சொல்கிறதுக்கு கூட அந்த வேகம் தேவைப்படுது.
ம்.
இதே வந்து அந்த வேகம் வந்து இவங்களோட வாழ்க்கைன்னு எடுக்கும்போது பிரச்சனை வந்துடும். அப்போ நிதான போக்கோட செயல்படணும் அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. பொதுவாகவே வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நிலையில் இருப்பாங்க அப்படின்னா, வேகம் துடிப்பு சொன்ன மாதிரி எங்கே இருந்தாலும் கெத்தாக இருக்கணும்னா சும்மா இருப்போமா? அவங்களோட வேலைன்னு எப்படி இருக்குன்னா, எங்கே இருந்தாலும் மேனேஜர், வேலை பார்க்க கூட அதில் மேனேஜராக இருக்கணும். அரசியல்வாதியாக இருக்கிறோமா, அங்கே அரசியல் தலைவராக நான் இருக்கேன். அது மாதிரி எந்த இடத்துல உயர்ந்த பதவின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வாழக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் பார்ப்போம். மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ்லாம் பார்ப்போம்ல, யூனிஃபார்ம் சர்வீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருமே மேசராசியில் தான் பிறந்திருப்பாங்க. 10 ரூபா சம்பாதிச்சாலும் அது சொந்த தொழிலாக இருந்தால் பரவாயில்லைங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்கல்ல. அவங்களும் எங்கே இருப்பாங்கன்னா மேசராசியில் தான் பிறந்தவங்க இருப்பாங்க. எனக்கு எல்லாமே தெரியுங்க, நான் நிறைய டிகிரி படிச்சிருக்கேன், ஆனாலும் என்னோடய பூர்வீக தொழில் விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அதவே செஞ்சுட்ருக்கோம். என்னோட அப்பா பார்த்தாரு, தாத்தா பார்த்தாரு, இன்றைக்கி நானும் அந்த வேலை பார்க்குறேன். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுட்டு வந்து என்னோடய பரம்பரை தொழிலை பண்ணுறேன்.
ம்.
அப்போ தொழில் விட்டு போகக்கூடாது, என்னுடைய பரம்பரை சார்ந்த விஷயங்கள் தொடர்ந்து என் கூட வரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் இவங்க மேசராசியில் பிறந்தவங்களா இருக்கணும். அவங்கள பொறுத்தவரைக்கும் என்னென்னா ஆளுமைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வைசராக, ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கூட ஒரு சூப்பர்வைசராக இருக்கணும். கவர்மெண்ட்டுக்கு எனக்கும் தொடர்பு இருக்கணுன்ற மாதிரி நிறைய பேர் இன்றைக்கும் முந்தி காலத்தில் வந்து வைத்து ஒரு காசு வந்தால் கூட அது கவர்மெண்ட் காசாக இருக்கணும்.
ம்.
எத்தனை பேர் ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
இன்றைக்கும் எத்தனையோ பேர் காத்துட்ருக்க ஒரு விஷயம் கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும். இந்த மாதிரி ஆட்களும் கவர்மெண்ட் போஸ்டிங்கில் ஏதோ ஒன்று டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன், ஏதோ ஒரு போஸ்டிங் கிடைச்சா வில்லேஜ் ஆஃபீஸராக கூட நான் இருந்துட்டு போகிறேன்ப்பா, எனக்கு ஏதோ ஒரு போஸ்டிங் கிடைச்சா சந்தோஷம். இவங்கெல்லாம் யாருன்னா மேசராசியில் பிறந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசு தொடர்பான விஷயங்கள், சொந்த தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இத்தனையும் கொடுக்கறது எது அப்படின்னா மேஷம். ஸோ இவங்களுடைய பொறுத்த வரைக்கும் இறங்கி போக தெரியாது, ராஜா பண்ண தெரியாது, நடிக்க தெரியாது, அதனாலேயே கெட்டவங்கன்ற பேரை வாங்கிடுவாங்க.
ம்.
எனக்கு நைஸ் பண்ண தெரில, நான் இப்படி தான் ஓப்பன் புக்காக இருக்கேன், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. நிறைய பேருக்கு அப்பா கூட ஒத்து வர்றது கிடையாது. ஒரு கோபமான முடிவுகள் வேக வேகமாக எடுக்கும்போது இவங்களுடைய கோபதாபங்கள் அப்படிங்கிறப்ப நிறைய பேரை வந்து பகச்சுக்குவாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம டீட்டெயில் நிறைய விஷயங்கள் கொடுக்கறதுக்கு இருக்கும். இப்போ வந்து சும்மா ஒரு காதலை மட்டும், காதல் திருமணம் அப்படி லைட்டாக டச் பண்ணிடுவோம், அப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் கொடுக்கலாம்.
ஓகே. ஆ. ஓகே.
ஓகே, இதில் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது பெரிய அந்த டீனேஜை கிராஸ் பண்ணும்போது ஒரு பெரிய போராட்டம் இருக்கிறதுல என்ன தெரியுமாங்க, இவங்கெல்லாம் வந்து வேகமாக இருப்பாங்க, துடிப்பாக இருப்பாங்க, ஆளை பார்க்க ஒரு மாதிரி டெரர் பீஸாக இருப்பாங்கன்னு சொல்கிறோம்ல, ஆனால் அவங்களுக்குள்ள தான் குழந்தைத்தனம்.
ம். ம்.
பயங்கர இன்னசென்ட்டு. ஆனால் வெளியே தெரியாது. பாசத்துக்காக ஏங்குவாங்க, பாசத்தை வெளிப்படுத்த தெரியாது. ஏய் எடுத்து வைடா அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஏய் எடுத்து வைப்பா அப்படின்னு கேட்க வித்தியாசம் இல்லை. இந்த எடுத்து வைடான்றது அர்த்தம் தான் தெரியும். அந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து மேஷத்தில் அவங்களுக்கு அப்படியே பழகி போயிட்டாங்க. வெளியில் நீங்கள் ராஜாவாக இருக்கீங்க, பிரச்சனை இல்லை. வீட்டில் வந்தால் குஜாவானா தானே சந்தோஷம், இல்லைன்னா ஃபேமிலி லைஃப் போயிடும்ல.
ம். ஆமா.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த நைஸாக பேசி ஒரு பிள்ளைய உஷார் பண்ண தெரியாது.
ம்.
நம்ம அப்பா நம்ம இப்படி தான் அப்படின்ற மாதிரி இந்த பிள்ளை பார்த்து மயங்கி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சு அப்படின்னா, கொஞ்ச நாள் நம்ம அஜித் சார் படத்தை பார்த்துருப்போம், அது மாதிரி வச்சுக்கலாம். நம்ம இவங்க நயன்தாரா மேமுமா தூக்குத்துறைன்னு ஒரு படம் வந்திருக்கும்.
ம். ஆமா.
அவங்களுடைய சண்டை அதிரடி இதெல்லாம் பார்க்கும்போது அவர் தான் கெத்து. அந்த மீசை எப்படி மாதிரி முறுக்கி விட்டுட்டு அவர் ரொம்ப கெத்தாக இருப்பார்ல, அந்த சீன் பார்த்துருப்போம்.
ம்.
அதை பார்த்தா மயங்கி கல்யாணம் பண்ணுற அளவுக்கு போயிருப்பாங்க, கல்யாணமே பண்ணிடுவாங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுவே அவங்களுடைய அடாவடித்தனமே அவங்களுக்கு பிரச்சனையாக வந்து ஒரு பிரிவினை வரும்.
ம். பிரச்சனை வரும். ம்.
ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் யாருன்னா நம்ம மேசத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ஒரு தன்மை உண்டு.
தன்மை உண்டு. ம்.
ஏன்னா ரத்தம் செவ்வாய்க்காரகன் இல்லையா, ரத்தத்தை குடிக்கக்கூடிய செவ்வாய்க்காரகன்.
ஆமா.
அதனால தான் நிறைய மருத்துவர்கள் அங்கே இருக்காங்க, சர்ஜன்ஸ் அங்கே இருக்காங்க மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு. ஸோ திருமண வாழ்க்கைன்னு பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து டெரர் ஆஃபீஸராக இருந்தாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போனாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதாவது புரிதல் ரொம்ப முக்கியம் சொல்லக்கூடிய ஒரு ஆட்கள் தான் மேஷத்தில் பிறந்தவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விட்டு கொடுத்து போனாங்கன்னா அவங்களோட குடும்ப வாழ்க்கை மாதிரி சந்தோஷமான நிலை எதுவும் கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா இவங்களுடைய ரெண்டாம் இடத்துலேயே பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சமடையும், சுக்கிரனுடைய வீடு.
ம். ம்.
ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம். குடும்பம் அமைஞ்ச பிறகு தான் இவங்களுடைய வளர்ச்சி, வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள். இன்ன வரைக்கும் இருந்தது வேறு, அந்த அங்கீகாரத்தை எடுக்கும்போது அதனுடைய நிலைகள் வேறு. அப்படின்றப்போ இவங்களுக்கு குணத்துக்கு தகுந்த மாதிரி சரியாக நிறைய பேருக்கு வந்து கரெக்டான பேர் அமையலைன்னா தான் இவங்க தான் டிவோர்ஸ்க்கு போவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் இவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற நிலை உண்டு. பொதுவாகவே செவ்வாயினுடைய நிலை அப்படின்றப்போ இவங்கெல்லாம் முருகப்பெருமான வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு வேகமான முடிவுகள், ஏன்னா சரம்ன்றப்போ நெருப்பு ராசி உள்ளே போட்டிருக்க அப்படியே உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் அந்த பொறுமை தன்மைகளாக இருந்துச்சு அப்படின்னா பெரிய பாதகங்கள் வர்றதை தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு.
தவிர்க்கலாம். நிச்சயமா. இவங்களுக்கான தொழில் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
அந்த யூனிஃபார்ம் சர்வீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய தொழில், அதே மாதிரி வந்து மெடிக்கல் ஓரியன்டில் இருப்பாங்க.
எதுனாலும். ம்.
இவங்கெல்லாம் மிலிட்ரி ஆஃபீஸராக பாதி பேர் கேளுங்க, ஒன்று ஆஃபீஸராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒன்று மேனேஜர் லைனில் இருக்கணும், இல்லை நான் சொந்த தொழில் பண்ணணும், சின்னதாக ஒரு பெட்டி கடை வச்சுருக்கேன் அதுக்கு நான் தானே முதலாளி அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
படிச்சுட்டு கூட சில பேர் வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுவாங்கல்ல, எனக்கு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ண பிடிக்கல, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, இவங்கெல்லாம் யாருன்னா நம்ம மேசத்தில் பிறந்தவங்க.
ஆ. ம். நிச்சயமா. மேஷ ராசி அவர்களுக்கான குணாதிசயம் என்ன, அவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்றது நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.